துணை முதலமைச்சர் உதயநிதி தனக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்காததால் அதிருப்தியில் இருப்பதாக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி உதயகுமார் கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இதனை தெரிவித்தார். இந்த தகவலை மறைப்பதற்காக இல்லாத பிரச்சினையை இருப்பதாக கூறி ஸ்டாலின் பூதாகரமாக்கி வருவதாக உதயகுமார் விமர்சித்தார்.
ஆனால் அந்த தீர்மானத்தில் திருப்தி அடையாத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எனக்கு தீர்மானம் ஒன்றும் திமுகவினுடைய தீர்மானம் எந்த லட்சணத்திலே நிறைவேறும் என்பது எனக்கு தெரியும், அது எனக்கு முக்கியமல்ல, எனக்கு பதவி உடனடியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று அவர் அழுத்தம் கொடுத்ததாக பத்திரிகையிலே செய்திகள் வருகிறது.
துணை முதலமைச்சர் உதயநிதி தனக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்காததால் அதிருப்தியில் இருப்பதாக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி உதயகுமார் கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இதனை தெரிவித்தார். இந்த தகவலை மறைப்பதற்காக இல்லாத பிரச்சினையை இருப்பதாக கூறி ஸ்டாலின் பூதாகரமாக்கி வருவதாக உதயகுமார் விமர்சித்தார்.
ஆனால் அந்த தீர்மானத்தில் திருப்தி அடையாத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எனக்கு தீர்மானம் ஒன்றும் திமுகவினுடைய தீர்மானம் எந்த லட்சணத்திலே நிறைவேறும் என்பது எனக்கு தெரியும், அது எனக்கு முக்கியமல்ல, எனக்கு பதவி உடனடியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று அவர் அழுத்தம் கொடுத்ததாக பத்திரிகையிலே செய்திகள் வருகிறது.